சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு தம்பதி ஒன்பது வயதில் ஒரு மகள் இருக்கும் நிலையில் அவர் குடும்பத்தோடு குலதெய்வ கோயிலுக்கு சென்றுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு திரும்பியிருக்காங்க. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் நியூஸ்களை அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இவர்கள் கடப்பாவில் உள்ள குலதெய்வ கோயிலுக்கு சென்ற நிலையில் பின்னர் ரயில் மூலமாக மீண்டும் சொந்த ஊருக்கு திரும்பி வந்திருக்காங்க. இந்த ரயில் ஜோலார்பேட்டை அருகே வந்தபோது அந்த குடும்பத்தினர் தூங்கி கொண்டிருந்தனர். அப்போது பாபு என்ற ஒரு முப்பது வயது வாலிபர் சிறுமியிடம் திடீரென பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த சிறுமி தூங்கிட்டு இருக்கும்போது தவறான இடத்துல கையை வச்சு பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதால அந்த வாலிபர் மது போதையிலும் இருந்த நிலையில் சிறுமி கத்தி கூச்சலிடவே வாலிபர் உடனடியாக வேறு பெட்டிக்கு சென்று விட்டார். சத்தத்தை கேட்டு எழுந்த பெற்றோர் சிறுமியிடம் விசாரித்த போது பாலியல் தொந்தரவு குறித்து கூறியிருக்காங்க. இதனையடுத்து பெற்றோர் அந்த வாலிபரை தேடி பிடித்து தர்ம அடி கொடுத்து ரயிலில் பணியாற்றும் டிடிஆரிடமும் ஒப்படைச்சிருக்காங்க. அந்த ரயில் ஜோலார்பேட்டையை அடைந்ததும் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டு அவர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர் மீது விசாரணையும் நடத்தி வருகிறாங்க. மேலும் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் பெரும் சர்ச்சையும் பரபரப்பையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. ரயிலில் பார்த்தீங்கன்னா பல பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை சீண்டல்கள் நிறையவே நடந்துட்டு இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கூட சில ரயில்வே ஸ்டேஷனில் ஆர்பிஎஃப் போன்ற காவல்துறை அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா ரயிலே வந்து இதை பற்றி அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் ரயிலில் பயணிக்கும் பயணிகளின் பொதுநலன் கருதி ரயிலில் பயணிக்கும் பயணிகளுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுத்தா உண்மையே நல்லா இருக்கும். மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.